Hello friends, welcome to Sugar and Spice. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நீங்கள் பார்க்க போகிற ரெசிபி நல்ல ஒரு ஸ்பைசியான மசாலா ஊத்தப்பம். டேஸ்டியாக எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாங்க. இதுக்கு வீட்டில் உள்ள இட்லி மாவு இருந்தாவே போதும், ரொம்பவே டேஸ்டியாக பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த ஊத்தப்பம் எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு வீட்டிலே அரைச்ச இட்லி மாவு தாங்க ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். கொஞ்சம் தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு கல் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் 1.5 கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துக்கிறேங்க. அதே மாதிரி இந்த ஊத்தப்பம் செய்யக்குள்ள கொஞ்சம் ஃப்ளாட்டான கரண்டியாக எடுத்துக்கோங்க. நீங்கள் தோசை மாதிரி ரொம்ப ஸ்ப்ரெட் பண்ணக்கூடாது, மெலிசாக இந்த அளவுக்கு தேய்ச்சிங்கனாலே போதும். இது மேலே பார்த்திங்கன்னா வீட்டிலேயே அரைச்ச கருப்பு உளுந்து இட்லி பொடி தாங்க எடுத்திருக்கேன். கொஞ்சம் பரபரன்னு தூவிக்கலாம். இந்த ஊத்தப்பத்தில் கடைசியாக ஒரு பொருள் சேர்ப்பேங்க. வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு அது சேர்க்கக்குள்ளே தான் அதோட டேஸ்ட்டே எம்மியாக இருக்கும். இப்போ கொஞ்சம் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. எந்த அளவுக்கு தின்னாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வீட்டில் இட்லி தோசைக்கு பதிலாக எப்போதும் இட்லி தோசையே கொடுத்து குழந்தைங்களை போர் அடிக்கலைங்களா? இது மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாலாம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். இதே மாதிரி வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் துருவின கேரட் கொஞ்சம் அதே மாதிரி தூவிக்கலாங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் பீட்ரூட் கூட தூவிக்கலாம். இவ்வளோ தான் போடணும் அப்படின்லாம் இல்லை, உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தூவிக்கோங்க. கேரட் பொரியலாக கொடுத்தா வேண்டான்னு சொல்கிற குழந்தைங்க கூட இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூடவே பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவிக்கிறேன். இப்போ ஒரு ஸ்பூன் நெய் இல்லைன்னா கடலெண்ணெய் நல்லெண்ணெய் ஏதோ ஒன்றும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்திங்கன்னா தாங்க நல்லாயிருக்கும். நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்துருக்கக்குள்ளே. நெய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ஃப்ளாட்டான தோசை கரண்டி வச்சுங்க. நல்லா இதே மாதிரி அழுத்தி விட்டுக்கோங்க. வெஜிடபிள்ஸ் எல்லாமே மாவோட ஒன்றா மிக்ஸ் ஆகட்டும். அப்போ தான் உங்களுக்கு திருப்பி போடக்குள்ளே தனியாக உதிர்ந்து வராது. நல்லா இதே மாதிரி அழுத்தி விட்டுக்கோங்க. ஃப்ளேம் மீடியமாகவே வச்சு நல்லா சிவக்க வேக வச்சு எடுத்துக்கணுங்க. ஆக்சுவலாக அந்த ஊத்தப்பம் பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். நல்லா ஒன் சைடு இந்த அளவுக்கு சிவந்ததுக்கப்புறம் மறுபடியும் திருப்பி போட்டுக்கலாம்.
திருப்பி போட்டதுக்கப்புறம் ஃப்ளேம் மீடியமாகவே இருக்கட்டுங்க, இல்லைன்னா கேரட் எல்லாமே ஒரு மாதிரி கருகிடும். இப்போ பாருங்கள், நல்லா கரெக்டாக வெந்துடுச்சு. இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் ஃபைனலாக ஒரு பொருள் சேர்ப்பேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதாங்க இது தக்காளி தொக்குங்க. வீட்டிலே பண்ணது செம்ம சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நல்லா தோசை அந்த ஊத்தப்பம் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. கூட உங்களுக்கு எந்த ஒரு சட்னியுமே தேவையில்லைங்க. வெறும் ஊத்தப்பம் ஒரு 2 ஊத்தப்பம் சாப்பிட்டிங்கனாலே நல்ல ஒரு ஃபில்லிங்காக இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்குங்க. அதோட டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சொல்லப்போனால் வாயிலே இருக்குங்க, அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இது ஆக்சுவலாக பாப்பாவோட ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்காக கொடுத்துட்ருந்தேன். பாப்பா ரொம்பவே விரும்பி சாப்பிட்டா, பாப்பா மட்டும் இல்லைங்க, அது கூட உள்ள ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணி தான் சாப்பிடுவாங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. அவங்க ரெசிபி கேட்டாங்க அப்படின்றதுனால இதை அப்லோட் பண்ணியிருக்கேன். தொக்கு சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் திருப்பி போடலாம் வேண்டாங்க. ஒரு 2 நிமிஷம் அந்த ஹீட்லேயே இருந்தாவே போதும். கூட வந்து நான் நிலக்கடலை சட்னி கொடுத்துருந்தேங்க. நீங்களும் வேணால் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோ கீழே மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க நிறைய பேர், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் தொடர்ந்து சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் மிகவும் நன்றிங்க. Thank you for வாட்சிங்.